ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாட்சா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குரு சுக்கிரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் முக்கியமான பலனுங்க. மாத பலன்ல முதல் பலன் புரட்டாசி மாத பலன். பெருமாளுக்கு உகந்த மாசமான அந்த புரட்டாசி மாசம் இந்த 12 ராசிக்கும் எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறார்? கால புருஷனுக்கு சூரிய பகவான் புதனுடைய வீட்டுல கன்னி ராசியில சஞ்சாரம் செய்யக்கூடிய மாசம் தாங்க இந்த புரட்டாசி மாசம். பொதுவா சூரியன் இந்த மாசத்துல என்ன ஒரு விசேஷம் தெரியுங்களா? சூரிய பகவானும் சனி பகவானும் டைரக்டா பாக்குறாங்க. யாருடைய ஜாதகத்துல சூரிய சனி நல்லா இருக்கும், ஏன்னா ரெண்டு கிரகம் பகை கிரகம். பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு சில பேர் யோகத்தை கொடுக்கும், ஒரு சில பேர் பலவீனத்தை கொடுக்கும். ஜாதகத்துல சூரிய பகவான் சனி பகவான் எப்படி இருக்காது அதை பொறுத்து தான் இங்க பலன் மாறுபடும். இந்த மாசத்துல வரக்கூடிய விசேஷம் பார்ப்போம். முதல் விசேஷமே மகாலய அமாவாசை. இறந்தவங்களுக்கு திதி கொடுக்கலாம், இந்த மாசத்துல கண்டிப்பா கொடுத்துருங்க. புரட்டாசி அமாவாசை, ஆடி அமாவாசை, ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, தை அமாவாசை, அந்த 3 அமாவாசை ஒரு விசேஷமான அமாவாசை. இதான் அந்த மாசத்துல உள்ள விசேஷம். சனிக்கிழமை தோறும் பெருமாளை கண்டிப்பா நீங்க வழிபாடு பண்ணி பாருங்க. இந்த மாசத்துல எல்லா கஷ்டமும் உங்களை விட்டு விலகி ஓடிரும். அடுத்து பாத்தீங்கன்னா வரக்கூடிய மாசத்துல பாத்தீங்கன்னா நவராத்திரி பெருவிழா. பொதுவாக பெண்கள் அனைவருமே நவராத்திரியில சிறப்பாக வழிபாடு பண்ணக்கூடிய தினம் தான் இந்த நவராத்திரி. அடுத்து பாத்தீங்கன்னா மொயினா ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை. நம்ம எல்லாருமே தொழில் பண்றோம்னா இந்த ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை 15ஆம் தேதி புரட்டாசி மாசத்துல வருது. இது ரொம்ப விசேஷமா இருக்கும், கண்டிப்பா வழிபாடு பண்ணுங்க. அடுத்து பாத்தீங்கன்னா விஜயதசமி திருவிழா பயங்கரமா இருக்கும் 16ஆம் தேதி. இதான் அந்த மாசத்துடைய விசேஷங்கள். பொதுவா அந்த அமாவாசை வர்றதே இந்த புரட்டாசி மாசம் 5ஆம் தேதி வருதுங்க, கண்டிப்பா வழிபாடு பண்ணுங்க. அடுத்து பாத்தீங்கன்னா 6ஆம் தேதி நவராத்திரி வருது. இதான் முக்கியமான தினங்கள். இப்ப இந்த 12 ராசிக்கும் எப்படி உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை இந்த புரட்டாசி மாசம் பெருமாள் கொடுக்க போறார், இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மகர ராசி அன்பர்களே, பொதுவாக மகர ராசி காலபுருஷனுடைய 10வது ராசி தாங்க இந்த மகர ராசி. எப்போதுமே சரி மகர ராசிக்காரா பாருங்க, எதுலுமே நல்ல ஒரு உழைக்கக்கூடிய திறமை மகர ராசியை பொறுத்தவரை சூப்பரா இருக்கும். எப்படி இவங்கள மாதிரி யாரும் உழைக்க முடியாது, இவங்கள மாதிரி யாரும் உழைப்பாளிகள் யாருமே கிடையாது. ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க மகர ராசிக்காரங்க. எப்படி ஒரு லட்சியத்தை நினைச்சா அந்த லட்சியத்தை முடிக்காம வெளியில வர மாட்டாங்க அந்த மகரத்தை பொறுத்தவரை. தன்மானத்தோட இருப்பாங்க. ஒரு தைரியமான குணம் நீங்க மகர ராசியை பொறுத்தவரை அதிகமா எடுத்துக்குங்க. இவங்கள மாதிரி யாரும் தைரியமா யோசிக்க முடியாது. விடாம ஒரு விஷயத்தை முயற்சி பண்ணிட்டே இருக்கக்கூடிய ஒரே ராசினா அந்த மகர ராசி தான். அப்படிப்பட்ட மகர ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த புரட்டாசி மாத பலன் எப்படி ராஜயோகத்தை கொடுக்க போறார்?
கண்டிப்பா இந்த புரட்டாசி மாசம் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பயனுள்ள தகவல், வீடியோ மிஸ் பண்ணிடக்கூடாது. ஏன்னா குரு சுக்கிரன் ஜோதிட டிவியில எல்லா கிரக பயிற்சி கொடுக்குறோம். ஆங்கில மாதம், தமிழ் மாதம், எல்லா கிரக பயிற்சிக்குமே நம்ம குரு சுக்கிரன் ஜோதிடர் நிறைய சப்போர்ட் பண்றீங்க. நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்கலாமன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப இந்த புரட்டாசி மாசம் உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறேன், இது வீடியோ கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம நட்சத்திர பலன் கொடுக்குறோம். கிரக அமைப்பு பார்க்கும்போது உங்க ராசியில இருந்து இரண்டாம் பாவத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்யறாருங்க. இதுல கும்பராசில அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மூணாம் இடத்துல பாத்தீங்கன்னா சனி பகவான் சஞ்சாரம் செய்வார். மீன ராசியில அடுத்து பாத்தீங்கன்னா ஆறாம் இடத்துல குரு பகவான் மிதுன ராசில சஞ்சாரம் செய்வார். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எட்டாம் இடத்துல பாத்தீங்கன்னா சுக்கிர பகவானும் கேது பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்வாங்க. ஒன்பதாம் இடத்துல சூரியனும் புதனும் சேர்ந்து உங்களுக்கு பலமா இருப்பாங்க. புதன் உச்சத்துல உட்கார்ந்திருப்பாரு. ஒன்பதாம் இடத்துல பாக்கிய ஸ்தானத்துல சூரிய புத ஆதித்ய யோகம் பயங்கரமா இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 11ஆம் இடத்துல 10ஆம் இடத்துல பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவானுங்கிற கிரகம் சஞ்சாரம் செய்வாங்க. இதுல ரெண்டு கிரக பயிற்சி வருது. கரெக்டா பாத்தீங்கன்னா அந்த புதன் பகவான் வந்து 16ஆம் தேதிக்கு அப்புறம் பயிற்சி ஆகி 10ஆம் இடத்துக்கு வர்றாரு. அடுத்து புதன் பகவான் சாரி சுக்கிர பகவான் 23ஆம் தேதிக்கு அப்புறம் பயிற்சி ஆகி 9ஆம் இடத்துக்கு வர்றாரு. இதான் கிரகத்துடைய அமைப்பு. பொதுவா ராசி அதிபதி சனி பகவான் குருவுடைய நட்சத்திரத்துல போறது ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்து குரு உங்களுக்கு ஆறாம் இடத்துல இருக்கிறார். என்ன ஆறாம் இடத்துல குரு இருக்கக்கூடாது, அவங்களுக்கு அந்த அமைப்பு இருக்குது. ஏன்னா ஏழரை சனி முடிஞ்சு ஏன் நல்லது நடக்கல, நிறைய பேர் மன வருத்தத்தோட இருக்காங்கன்னா இதுதான் காரணம், வேற ஒண்ணும் கிடையாது. யாருடைய சுய ஜாதகத்துல சனி பகவான் குரு பகவான் கெட்டு போய் இருந்துச்சோ ஒரு பயங்கரமான ஒரு இழப்புகளையும் சரி, பயங்கரமான ஒரு கஷ்டத்தையும் சரி, ஒரு அவமானத்தையும் சரி, நிறைய கடன் சரி, நிறைய பகையும் சரி, இல்ல வேலையிலும் சரி, இல்ல பொருளாதாரத்துல கொஞ்சம் கஷ்டத்தை பார்த்ததும் சரி, யாருன்னா யாருடைய சுய ஜாதகத்துல குரு கெட்டு போய் இருந்தாரோ அவங்களுக்கெல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா எல்லாமே மறுப்பு சொல்லாம சொல்லுவாங்க. ஆமாங்க ஏழரை சனி முடிஞ்சுன்னு சொன்னாங்க, ஆனா முடிஞ்சிச்சு, ஆனா எனக்கு இன்னும் நிம்மதி இல்லை, இன்னும் நான் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கிறேன். மேக்சிமம் இந்த மார்ச் மாசத்துல இருந்து ரொம்ப கஷ்டம் தான் எனக்கு இருக்குது. பொருளாதாரத்திலையும் வருமானத்திலையும் சரி, வேலையிலும் சரி, உத்தியோகத்திலும் சரி வேலை கிடைக்கல, இருந்த வேலை என்னை விட்டு கை விட்டு போயிருச்சு. 10 வருஷம் 15 வருஷம் ஒரே கம்பெனில இருந்தேன், இப்ப ஏன் என்னை வேலையை விட்டு நிப்பாட்டினாங்க, ஏன் என்னை வேலையை விட்டு மாத்துனாங்க, இது என்ன காரணம் தெரியல, தொழிலையும் உத்தியோகத்திலையும் ஒரு கஷ்டத்தை பாக்குறேன். இது மாதிரி நிறைய விஷயம் நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். யாருக்கு? மகர ராசிக்கு. கணவன் மனைவி சார்ந்த விஷயத்துல ஒரு மன வருத்தம், தடைகள், இது எல்லாமே நிறைய பேருக்கு இருந்திருக்கும். லாப வருமானத்திலையும் ஒரு தடைகளை சந்திச்சிருப்பாங்க. சகோதர சகோதரி ஒரு மன வருத்தத்தை கண்டிப்பா பார்த்திருப்பாங்க. இது எல்லாமே ஒரு சில பேருக்கு தடையில கொடுப்பார். படிப்பு கல்வியிலும் ஒரு மந்தமான தன்மையை நிறைய பேர் பார்த்திருப்பீங்க. இது எல்லாமே மகரத்தை பொறுத்தவரை இருந்துச்சு இருந்துச்சு இருந்துச்சு. ஜாதகத்துல தசாபதி சரியில்லாத நபர்கள் எல்லாத்துக்குமே நம்ம எல்லாத்துக்கும் நீங்க எடுத்துக்காதீங்க தயவு செய்து. இது எல்லாத்துக்குமே மகர ராசி கெட்டு போயிருப்பாங்கிற வார்த்தை சொல்லக்கூடாது. நம்ம எல்லாருமே ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கர்மாவில பிறந்திருப்போம். அதுதான் தசாபதினு சொல்லுவாங்க. இத்தனை வயசுக்கு அப்புறம் இது நடக்கும், இது நடக்காது, இந்த வயசுக்கு அப்புறம் நீ பெரிய ஆளாகவே, நீ சம்மந்தமா படிங்க, இது சம்மந்தமா தொழில் பண்ணுங்க, ஏதாவது சொல்லுவாங்க. ஜாதகத்துக்கு தான் சொல்லுவாங்க. அதனாலதான் நம்ம குரு சுக்கிரன் ஜோதிட டிவில நம்ம எல்லா வீடியோ என்ன சொல்றோம், ஒரு பொது பலனா பாருங்க சொல்றேன். ஏன்னா குரு சுக்கிரன் ஜோதிட டிவில நம்மளுடைய சேனலுக்கு நிறைய சப்போர்ட் பண்றீங்க, எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க.
இப்ப பாருங்க, உங்களுக்கு எல்லாமே ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுக்குறாரு. ஏன்னா நல்ல ஒரு மாற்றம் இனிமே அனுகூலம் கண்டிப்பா உங்களுக்கு வருது. ஏன்னா எடுத்தவொடனே முதல் உங்களுடைய ராசி அதிபதியே பாருங்க, ஸ்ட்ரைட்டா பாருங்க, சனி பகவான் வந்து குருவோட சாரத்தை மூணாம் இடத்துல இருக்காரு. அப்ப ஏதோ ஒரு வழக்கு சார்ந்த பிரச்சனை உங்களுக்கு இருக்குன்னா அந்த வழக்குகள் ஒரு முடிவுக்கு வந்துடும். ஏன் வழக்குகள் முடிவு வரும்? எதை வச்சு நீங்க சொல்றீங்க இந்த புரட்டாசி மாசத்துல? ஏன்னா பெருமாளே உங்களை பாக்குறாரு. புதன் பகவான் சனி பகவானை பார்ப்பாரு, இந்த சூரிய பகவானும் நேரா ஒன்பதாம் வீட்டை பார்க்கும். அப்ப யார் ஜாதகத்துல சூரியன் சனி நல்லா இருக்கோ, இந்த கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு இதெல்லாம் இருக்குன்னா அந்த வழக்குகள் இருக்காது. தயவு செய்து இந்த வழக்கு சார்ந்த பிரச்சனை பெருசா எடுத்துக்காதீங்க. நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். அப்பாவுடைய சொத்தோ அம்மாவுடைய சொத்தோ இல்ல கணவன் மனைவி சார்ந்த கோர்ட்டு கேஸு பிரச்சனையோ எந்த ஒரு வழக்கா இருந்தாலும் இப்ப வழக்கை உடைச்சு உங்களுக்கு நல்ல ஒரு அனுகூலம் வரக்கூடிய அமைப்பு கண்டிப்பா வரும். இப்ப நான் வீடு வாங்கணும், இடம் இந்த இடத்துல வீடு இருக்கு, இந்த இடத்துல இடம் இருக்கு, இந்த இடத்துல பூமி இருக்குன்னு இப்ப சொல்லுவாங்க. இப்ப உங்களுக்கு வரும். ஏன்னா 10ஆம் இடத்துல செவ்வாய் இருந்து 4ஆம் இடத்தை பாக்குறதுனால இப்ப இடம் சார்ந்த பிரச்சனை, வீடோ வண்டியோ வாகனமோ புதுசா வாங்கக்கூடிய எண்ணம் மைண்ட்ல ஓடும். இதெல்லாம் நீங்க இந்த மாசத்துல நீங்க அடித்தளமா போட்டு வச்சுக்கோங்க. கண்டிப்பா அடுத்த மாசம் வாங்கிங்க, அதுக்கான நேரம் நல்லா இருக்கு. இப்ப பொருளாதார வருமானம் பாருங்க, குறையில்லாம கொடுப்பாரு. அதே மாதிரி பாருங்க, குழந்தை பாக்கியம் இல்ல திருமணத்தை பத்தி பேசி தான் பொண்ணு மாப்பிள்ளைன்னு முடிவு பண்ணி வைக்கிறது எல்லாமே இந்த மாசத்துல கண்டிப்பா நெருக்கி பாதி வேலை உங்களுக்கு முடிஞ்சிடும். நல்ல ஒரு அமைப்பை அமைச்சு கொடுப்பாரு. அடுத்து வெளிநாடு போகணும், எனக்கு வேலை கிடைக்கணும், நான் வெளிநாட்டுல வேலை பார்க்கணும், நான் நிறைய வேலைக்காண்டி முயற்சி பண்ணியிருக்கேன், ட்ரை பண்ணியிருக்கேன், ஆனா அந்த வேலை உத்தியோகம் ஒன்றும் அமையலை, எல்லாமே தள்ளி தள்ளி போகுதுன்னா இப்ப இந்த புதன் வந்து உச்சமாகும் போது சூப்பரான வேலை, வெளிநாட்டு வெளியூர்ல வேலை பார்க்கறதுனா நல்ல ஒரு மாற்றமான வேலை, நல்ல ஒரு அனுகூலமான வேலை இப்ப கிடைக்கும். பாத்துக்கோங்க. ஒரே விஷயம்தான், 6ஆம் வீட்டு அதிபதி உச்சத்துல சூரியோட சேர்ந்து உட்காந்துருக்காரு, அதனால உங்களுக்கு கிடைக்க போகுது வெளிநாட்டுல. 8ஆம் வீட்டு அதிபதி சேர்ந்துட்டாரு. அப்ப வெளிநாட்டுல வெளியூர்ல வேலை பார்க்கலாம், ஒரு ப்ரொமோஷன் லெவலுக்கு போக போறீங்கன்னு அர்த்தம். இல்ல வேற கண்ட்ரி விட்டு கண்ட்ரி மாற போறீங்கன்னு அர்த்தம். இது எல்லாமே பர்ஃபெக்டா வேலை செய்யும். இப்ப திடீர் லாட்ரி எத்தனை பேருக்கு ஆசை இருக்கு, எடுத்து பாருங்க, அடிக்கலாம் என்னன்னு கேளுங்க. ஜாதகத்துல தசாபதி நல்லா இருந்தா இப்ப லாட்ரி யோகத்தை எடுத்து பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு அடிக்கும். அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு வர வேண்டாம ஜாதகத்தை மூவ் பண்ணுங்க, வெற்றி நிச்சயம். தொழில நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். அதே மாதிரி பாருங்க, படிக்கக்கூடிய மாணவ மொழி அனைவருக்குமே அரசாங்க வேலை, அரசு மூலம் அனுகூலம் நல்லா இருக்கும். நீங்க எந்த சப்ஜெக்ட் படிச்சாலும் சரி, நிறைய பேருக்கு நல்ல ஒரு மதிப்பெண் படிப்பு கல்வியில நல்லா வரும். இப்ப எக்ஸாம் எழுதுறீங்கன்னா நல்ல ஒரு ரிசல்ட் வரக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு இந்த புரட்டாசி மாசத்துல. நல்ல ஒரு அனுகூலம் வரும். வெளிநாட்டுல படிச்சா அங்கேயே வேலை கிடைக்கலாம். விசா பிரச்சனை உள்ளவங்களும் அந்த விசா பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரலாம். இதுதான் இந்த மகர ராசியை பொறுத்தவரை இந்த மாசத்துல உள்ள மெயினான விஷயமே. கடன் இருக்கு, எனக்கு பகை இருக்குன்னா சரியாகும். நிறைய பேருக்கு லோன் கேட்டு பாருங்க, எந்த ஒரு பேங்க்ல லோன் கேட்டாலும் சாங்ஷன் ஆகும். அரசாங்க வேலை நிறைய பேர் வரும். அரசு மூலம் அனுகூலம் கண்டிப்பா உண்டு. தாய்மாம உறவு சூப்பரா இருக்கும். இப்ப தாய்மாம உறவுனா உள்ள வில்லங்கள் சரியாகும். தந்தை தாயோடைய ஆரோக்கியம் நல்லா இருக்கும். எந்த ஒரு மாற்றமும் பெருசா அந்த புரட்டாசி மாசத்துல கிரகம் பாதிக்கல. நிறைய பேர் இந்த அமாவாசையை விடாம இந்த மகாலய அமாவாசையை கண்டிப்பா இறந்த முன்னோர்களாண்டி கண்டிப்பா கொடுங்க. ஏன்னா புரட்டாசி அமாவாசைங்கிறது மிகப்பெரிய ஒரு அமாவாசை. அடுத்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் இந்த நவராத்திரியை ரொம்ப சிறப்பா கொண்டாடுங்க. இந்த மாசத்துல வரக்கூடிய நவராத்திரியும் ரொம்ப விசேஷமான ஒரு காலகட்டம். பெருமாளை கண்டிப்பா சனிக்கிழமை தோறும் வழிபாடு பண்ணுங்க, எல்லாமே ஒரு வெற்றி அமையும். நட்சத்திர பலம் பாத்தீங்கன்னா முதல் நட்சத்திரம் பாத்தீங்கன்னா அந்த உத்திராடத்துல பிறந்தவங்க எதுவுமே தைரியமான குணம், தன்னம்பிக்கையான குணம், நீதியான குணம், நேர்மையான குணம், ஒழுக்கமான குணம், டேலண்டான குணம் நிறைய இருக்கும். எது வந்தாலும் பயப்படாதீங்க, எல்லாமே உங்களுக்கு வெற்றியா வருது. உத்திராடத்துல பிறந்தவங்க உலகை ஆளக்கூடிய திறமை வருது. அரசாங்க வேலை இல்ல அரசு மூலம் அனுகூலம், அரசியல் ஃபீல்டு எல்லாமே சூப்பரா இருக்கும். படிப்பு கல்வி நல்லா இருக்கும். உத்தியோகத்துல உயர் பதவி நல்லா இருக்கும். நீங்க எந்த ஒரு முடிவு எடுத்தாலும் உத்திராடத்துல பிறந்தவங்க இந்த மாசம் மட்டும் உங்களுக்கு எல்லாமே சாதகமா வரும். வழக்குகள் ஒரு முடிவுக்கு வரும். சுபகாரியம் சுப செலவு சார்ந்த விஷயம் நல்லா இருக்கும். நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா அமையுது. அடுத்து பார்த்தீங்கன்னா திருவோணத்துல பிறந்த ஒரு அன்பான குணம், தன்மையான குணம், விட்டு கொடுத்து போற குணம், நாகரீகமான குணம், ஒழுக்கமான குணம் இருக்கும். கலை இசை ஃபீல்டு நிறைய இருப்பீங்க. அது மருத்துவத்துறை நல்லா இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த டீச்சிங் லைன் உள்ளவங்க நல்லா இருக்கும். கெமிக்கல் துறை நல்லா இருக்கும். நிறைய ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை பாக்குறீங்க. கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். நல்ல ஒரு அனுகூலம் கண்டிப்பா வருது. அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த அவிட்டன்ஸ்ல பிறந்தவங்க எதுவுமே தைரியமான குணமும் தன்னம்பிக்கையான குணமும் திறமையான குணமும் டேலண்டான குணமும் இருக்கும். யார்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி பண்ணணும், எந்த காரியத்தை எப்படி பேசி டேலண்டா முடிக்கணும்னு சொல்லி திறமையான குணம் உங்களுக்கு நிறைய இருக்கும். எது வந்தாலும் பயப்படாதீங்க, உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வருது. இப்ப வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ தொழிலோ இடமாற்றமோ உத்தியோக மாற்றமோ ஏதாச்சும் ஒரு சேஞ்ச் இப்போ உங்களுக்கு நடக்க போது கணவனை ஒற்றுமை நல்லா இருக்கும். படிப்புகளில் நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா அமைச்சு கொடுக்குறாரு. நல்ல எதிர்காலம் இருக்கு. இனிமே கெட்டு போக மாட்டீங்க. நல்ல ஒரு வெற்றி உங்க பக்கம் தேடி வரும். அவிட்டத்தை பொறுத்தவரை வரக்கூடிய புரட்டாசி மாத பலன் மகர ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றியுள்ள மாதமாகவே அமைகிறது.